ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாராகி அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாராகி அம்மன் வளர்பிறை பஞ்சமியில் தாங்க பிறந்திருக்கிறாங்க. இந்த வளர்பிறை பஞ்சமியில் போய் நம்ம அவங்கள பார்த்து பூசணிக்காய் விளக்கில் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வணங்கிட்டு வரணுங்க. முக்கியமாக இழந்த பொருளை மீட்டு கொடுப்பவள், இழந்த கௌரவத்தை மீட்டு கொடுப்பவள், இழந்த சொத்தை மீட்டு கொடுப்பவள். இது மட்டும் இல்லைங்க, கல்யாணமே நடக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்த அந்த அம்மா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ இலகிய மனசு, குழந்தை மனம் படைத்தவள். என்னடா வராக முகத்தோடு இருக்கிறாங்க, இவங்க விகாரமாக இருப்பாங்க, கோவத்தோடு இருப்பாங்க நீங்கள் நினைக்காதீங்க. ரொம்ப சாந்தமாகவும் இருப்பாங்க. காரணத்துக்காக சாந்தமாக இருப்பாங்க. காரணம் மீறி போச்சுன்னா அவங்களுடைய கோபமே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளை மாதிரி அன்பான பக்தர்களுக்கு அவங்க எப்பயுமே அன்பானவங்களாக மட்டும்தான் இருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பஞ்சமி வழிபாடை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அவங்கள கும்பிட கும்பிட அவங்க உங்கள் பக்கத்தில் இருந்து உங்களுக்கு வர எல்லா விதமான தீமைகளையும் துரத்தி தூர போட்டுருவாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க உடனே கை மேலே பலன் கொடுப்பாங்க. வாராகி அம்மனை எப்பொழுதுமே பஞ்சமி திதியில் இரவு நேரத்தில் போய் வழிபட்டுட்டு பாருங்கள். உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.